எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் வீரயுக நாயகன் வேள்பாரி சரித்திரத்தை நம்ம 20 20 நிமிஷமாக மொத்த புக்கையும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். வாங்க அடுத்த 20 நிமிஷத்தை இன்னைக்கு கேட்கலாம். மறு திருப்பத்தில் குமரியை அடையும். அங்கு வந்து கொற்கைக்கு செல்லும். பின்னர் புகார் வந்து சேரும். கப்பலின் பெரும்பாலான பொருட்கள் இறக்கி ஏற்றப்பட்டு கப்பல்கள் மீண்டும் யவனத்தை நோக்கி பயணத்தை தொடங்கும். சொலாண்டியா கப்பல் நற்பகலில் தொண்டி துறைமுகத்துக்குள் நுழைந்தது. பிரம்மாண்டமான கப்பலின் வருகை மிக தொலைவிலேயே கண்டறியப்பட்டுவிடும். பாய்மரத்தின் உப்பிய வயிற்றில் விலை மதிப்பற்ற வணிகத்தை சூழ் கொண்டு வரும் யவன தேவதையைப் போல சொலாண்டியா வந்து நிற்கும். கடற்காகங்களின் கரைச்சல் அலையின் சத்தத்தையும் மிஞ்சி கொண்டிருக்க எபிரஸ் நங்கூரத்தை இறக்க உத்தரவிட்டான். சேரர் குலம் இரு வம்சாவளியாக பிரிந்து நாளாகிவிட்டது. முன்னவன் உதியன் பரம்பரை என அழைக்கப்பட்டான். வஞ்சியை தலைநகராக கொண்டு முசிறியை துறைமுக பட்டணமாக அமைத்து அவன் ஆட்சி நடத்தினான். அவனது நாடு குட்ட நாடு என அழைக்கப்பட்டது. பின்னவன் அந்துவன் பரம்பரை என அழைக்கப்பட்டான். மாந்தையை தலைநகராக கொண்டு தொண்டியை துறைமுக பட்டணமாக அமைத்து அவன் ஆட்சி நடத்தினான். அவனது நாடு குடநாடு என அழைக்கப்பட்டது. இருவரும் சேரனின் வம்ச கொடி தாங்களே என உரிமை கொள்பவர். ஆனாலும் முன் தலைமுடி வைத்துக் கொள்ளும் உரிமை முன்னவனான உதியன் பரம்பரைக்கே இருந்தது. கடற்கரை மாளிகையில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தான் எபிரஸ். வழக்கம் போல் பவளக்கற்களும் ரச கண்ணாடிகளும் மதுப்புட்டிகளும் இறங்கிக் கொண்டிருந்தன. பதிலுக்கு அந்த துறைமுகத்தில் இருந்து ஏற்றப்பட வேண்டிய பொருட்கள் மிளகும் உதிரவேங்கை மரத்தின் பட்டைகளும் தான். குடநாட்டில் மிளகு விளையும் பகுதி அளவில் சிறியதே. அதனால் அந்த கடற்கரையில் சில திரளி மர படகுகளை நின்றன. உதிர வேங்கை பட்டை மிகுந்த மருத்துவ குணம் கொண்டது. அதை யவனர்கள் முக்கியமாக வாங்குவர். இரு பொருட்களை சேர்த்தாலும் இங்கு நடக்கும் வர்த்தக மதிப்பு மிக குறைவுதான். எனவே வேகமாக சரக்கை இறக்கிவிட்டு செல்வதிலேயே மாலுமிகளும் உடன் வந்துள்ள வியாபாரிகளும் தீவிரமாக இருப்பர். ஏற்ற வேண்டிய பொருட்களை திரும்பி வரும்போதுதான் ஏற்றுவர். பொருட்கள் எல்லாம் இறக்கப்பட்டுவிட்ட தகவல் கிடைத்ததும் எபிரஸ் மாளிகையில் இருந்து புறப்பட தயாரானான். அப்போது மாளிகைக்கு வந்தான் குடநாட்டு அமைச்சன் கோளூர் சாத்தன். தளபதிக்குரிய உடலமைப்பும் அமைச்சனுக்குரிய அறிவு கூர்மையும் ஒருங்கே அமைய பெற்றவன். யவனத்துடனான குடநாட்டு வர்த்தகத்தை முதல் நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என தீவிரமாக முயல்பவன். அவனுடன் இரு வணிகர்களும் வந்திருந்தனர். திரேசியன் தனது கப்பலை நோக்கி வந்தான். அவன் வீரர்கள் தளபதிக்குரிய ஆயுத மரியாதையை செய்து அவனை கப்பலுக்குள் வரவேற்றார்கள். உள்ளே வந்த பிறகுதான் அவனுக்கே தெரிந்தது எபிரஸ் இன்னும் வரவில்லை என்பது. எப்போதும் எனக்கு முன்னமே வந்து விடுவானே, ஏன் தாமதம் என கேட்டான். யாருக்கும் தெரியவில்லை. குடநாட்டு அழகிகளால் காலதாமதம் ஏற்பட வாய்ப்பு இல்லையே என யோசித்தபடி அவனது மாளிகையை நோக்கி திரேசியன் நடந்து போனான். வீரர்கள் அணிவகுத்து சென்றனர்.
காவலாளி கதவை திறக்க மாளிகையின் உள்ளே நுழைந்தான் திரேஷியன். ஆச்சரியம் நீங்காத நிலையில் எபிரஸ் உட்கார்ந்திருந்ததை கண்டான். அவனது எதிர் இருக்கையில் கோளூர் சாத்தனும் வணிகர்கள் இருவரும் உட்கார்ந்திருந்தனர். நடுவில் இருந்த பலகையின் மேல் தங்கத்தாலான வட்டத்தட்டில் கொல்லிக்காட்டு விதைகள் வைக்கப்பட்டிருந்தன. புகார் சென்று திரும்புவதற்குள் நீங்கள் சேகரித்து வையுங்கள், இதற்கு என்ன விலை கொடுக்கவும் நான் தயார் என்று அவர்களிடம் சொல்லிவிட்டு எழுந்தான் எபிரஸ். கப்பல் நோக்கி அவனும் திரேஷியனும் பேசிக்கொண்டே வந்தனர். எபிரஸ் சொன்னான், ஒருவேளை இந்த வியாபாரம் கைகூடினால் தொண்டி துறைமுகம் பிற 3 துறைமுகங்களையும் வணிகத்தில் விஞ்சிவிடும். அது மட்டுமல்ல, நாம் தான் யவனத்தின் அதிசக்தியுள்ள மந்திர மனிதர்களாக மாறுவோம். கடம்ப மரத்தில் இருக்கும் முருகனை வழிபட்டு திரும்பும் பாரியிடம் குடநாட்டு அமைச்சன் வந்திருக்கும் செய்தி சொல்லப்பட்டது. அவன் காத்திருந்த மாளிகையை நோக்கி சென்றான் பாரி. உடன் முடியனும் பெரியவர் தேக்கனும் வந்தனர். சேரகுலத்தின் அந்துவன் பரம்பரையின் மீது மட்டும் சிறு மதிப்பு பரம்பு நாட்டுக்கு உண்டு. அதனால்தான் அவர்கள் அழைத்து வர அனுமதிக்கப்பட்டனர். கபிலர் வந்ததால் எவ்வியூரே கொண்டாட்டத்தில் திளைத்துக் கொண்டிருந்த நேரம் இது. பாரியின் மனம் பூத்து கனிந்திருந்தது. அறுபதாங்கோழி இன்னும் கிடைக்கவில்லை என்ற கவலை மட்டுமே மனதின் ஓரத்தில் இருந்தது. அதுவும் எந்த நேரத்திலும் சரியாகிவிடக்கூடியதுதான். மாளிகைக்குள் நுழையும் பாரியின் முகமலர்ச்சியை பார்த்த அமைச்சன் கோளூர் சாத்தன் அக மகிழ்வு கொண்டான். தான் வந்த காரியம் நல்லபடியாக முடியும் என்ற நம்பிக்கை அவனுக்கு ஆழமானது. அவன் கொண்டு வந்த பரிசு பொருட்களை பாரி அமரும் இருக்கைக்கு முன்பாக பரப்பி வைத்திருந்தனர். யவனத்தில் இருந்து வாங்கப்பட்ட ரசக்கண்ணாடி நடுவில் வைக்கப்பட்டிருந்தது. கண்ணாடியின் மேல் 2 யவன அழகிகளின் உருவங்களை கொண்ட மர வேலைப்பாடுகள் இருந்தன. இருக்கையில் அமரும் பாரியின் முகத்தை பிரதிபலிப்பதைப் போல அந்த கண்ணாடி வைக்கப்பட்டிருந்தது. அமைச்சன் ஆரம்பித்தான். பரம்பின் மாமன்னரை வணங்குகிறோம். குடநாட்டு வேந்தன் குடவர் கோவின் அன்பு பரிசை நீங்கள் ஏற்க வேண்டும் என்று முன்னால் பரப்பி வைக்கப்பட்டிருந்தவற்றை பார்த்து சொன்னான். பாரியின் உதட்டோரம் தொடங்கிய மெல்லிய சிரிப்பு முழுமை கொள்ளாமல் வேகமாக முடிந்தது. வந்ததன் நோக்கம் காணிக்கையை ஏற்பதை பற்றி எந்தவித பதிலும் சொல்லாமல் பாரி கேள்விக்குள் போனது சற்றே ஆச்சரியத்தை கொடுத்தது. அமைச்சன் சொன்னான், குடநாட்டு வேந்தர் வணிக பேச்சு ஒன்றுக்காக என்னை அனுப்பி வைத்தார். வணிகம் இயற்கைக்கு விரோதமானதே, அதை ஏன் என்னிடம் பேச வந்தீர்கள்? அமைச்சன் எச்சில் விழுங்கினான். வணிகம் தானே ஒரு அரசின் அச்சாணி. வணிகம் செழித்தால் தானே அரசு செழிக்கும். அரசு செழித்தால் தானே மக்கள் செழிப்பர். வணிகமே இல்லாததால் தான் நாங்கள் செழித்திருக்கிறோம் என்று சொன்னான் பாரி. சற்று இடைவெளி விட்டு சொன்னான், எந்த மன்னனின் காலடியிலும் பரம்பின் தட்டுக்கள் பணிந்து வைக்கப்பட்டது இல்லை என்பதை அறிவீரா? அமைச்சன் அதிர்ச்சி அடைந்தான். பாரி தொடர்ந்தான், இயற்கை வழங்குகிறது, நாம் வாழ்கிறோம். இடையில் விற்கவும் வாங்கவும் நாம் யார்? கொள்ளாமலும் கொடுக்காமலும் எப்படி வாழ முடியும் அண்ணா?
பரம்பு நாட்டுக்கு தேவையான உப்பை உமணர்களிடமிருந்து நீங்கள் வாங்கத்தானே செய்கிறீர்கள்? எங்களுக்கு தேவையானதையும் அவர்களுக்கு தேவையானதையும் பரிமாறிக்கொள்கிறோம். பகிர்ந்து உண்ணுவதும் பரிமாறி வாழ்வதும் இயற்கை நமக்கு கற்றுக் கொடுத்தவை. அதுதானே வணிகமும்? இல்லை, பரிமாற்றம் என்பது தேவை சார்ந்தது, வணிகம் என்பது ஆதாயம் சார்ந்தது. ஆதாயம் மனித தன்மையற்றது, மாண்புகளை சிதைப்பது, யவன அழகிகளை எனது காலடியில் வந்து பரப்ப உங்களை தயார் செய்வது, இதனினும் கீழ்மை அடைய தூண்டுவது என சொன்ன சற்றே குரல் உயர்த்தி சொன்னான். நான் சொல்வது விளங்கவில்லையா? எனது காலடியில் யவன அழகிகளின் சிற்பத்தை பரப்புகிற உன் மன்னன் இதைவிட பெரிய ஆதாயத்துக்காக வேறு யாருடைய காலடியில் எவற்றையெல்லாம் பரப்புவான்? அமைச்சனின் நாடி நரம்புகள் ஒடுங்கின. நாட்டை ஆள்பவர்கள் நீங்கள், அமைச்சர்களாகிய நாங்கள் உங்களின் சொற்கேட்டு பணியாற்றுபவர்கள். தற்காத்து பதில் சொன்னான் அமைச்சன். நாங்கள் ஆள்பவர்கள் அல்ல, ஆளப்படுகிறவர்கள். இயற்கைதான் எங்களை ஆள்கிறது. சற்று மௌனத்திற்கு பிறகு அமைச்சன் சொன்னான், உங்களையும் பரம்பு நாட்டையும் எந்த கணமும் அழிக்க துடித்துக் கொண்டிருக்கிறான் குட்டநாட்டு அரசன் உதயஞ்சேரல். அவனே இப்போது யவன வணிகத்தில் உச்சத்தில் இருக்கிறான். அவனிடம் சேரும் ஒவ்வொரு செல்வமும் பரம்பு நாட்டுக்கு எதிரான போர் ஆயுதமே. வணிகத்தில் அவனை விஞ்ச குடநாட்டுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. நீங்கள் எங்களுக்கு உதவினால் எங்களால் அதை சாதிக்க முடியும். உதயஞ்சேரலை பின்னுக்கு தள்ள முடியும். நாங்கள் பரம்பின் நண்பர்கள், என்றும் உங்களுக்கு துணை நிற்போம். எங்களை நீங்கள் எதிர்க்க முடியாததனால் நண்பர்கள் என சொல்லிக்கொள்வதை ஏற்க மாட்டோம். நட்பின் பொருள் மிக ஆழமானது. உதயஞ்சேரலைப் போல வணிகத்தில் நீங்களும் பெரும் செல்வம் ஈட்டுவீர்களானால் இவ்வளவு பணிவுடன் பேசுமாறு உங்கள் மன்னன் சொல்லி அனுப்ப மாட்டான். அப்படியென்றால் எங்களுக்கும் குட்டநாடு அரசுக்கும் வேறுபாடு இல்லை என்று கருதுகிறீர்களா? உண்டு. உதயஞ்சேரலின் தந்தை என்னால் கொல்லப்பட்டவன். உங்கள் மன்னனின் தந்தை என்னால் வாழ அனுமதிக்கப்பட்டவன். அது மட்டுமே உங்கள் இருவரின் அணுகுமுறை வேறுபாட்டுக்கு காரணம். வேறு அடிப்படை காரணங்கள் இல்லை. புறப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டதை அமைச்சன் உணர்ந்தான். ஒன்று மட்டும் சொல்ல வேண்டும் என தோன்றுகிறது, சொல்ல அனுமதிப்பீர்களா? என்ன? உட்கார்ந்த கணத்தில் 3 முறை இந்த ரச கண்ணாடியை நீங்கள் பார்த்தீர்கள். உங்களை அறியாமலேயே உங்களின் கை மீசையை சரிபடுத்தி கொண்டது. இந்த வேளையில் நீங்கள் தனித்து இருந்தால் அது உங்களை 300 முறை பார்க்க வைத்திருக்கும். உங்களின் தேவையாக அது மாறும். எது ஒன்றையும் தேவையானதாக மாற்றுவதுதான் வணிகம். வணிகத்திடம்தான் ஆசையின் திறவுகோல் உள்ளது. அதை வெல்லும் ஆற்றல் யாருக்கும் இல்லை. இதுவரை நீ எங்களை பார்த்தது இல்லை, இப்போது பார்த்து விட்டாய் அல்லவா? இதை வெல்லும் ஆற்றல் கொண்டவர்கள் இருக்கிறார்கள் என உலகுக்கு சொல். நீ போகலாம். சொல்லிவிட்டு பாரி எழுந்தான். பாரியின் வருகையை அவன் குடும்பமே எதிர்பார்த்து காத்திருந்தது. மாளிகையின் 3ஆம் கதவு திறக்க அவன் உள் நுழைந்தான். ஆவலோடு எதிர்நின்று அங்கவை கேட்டாள், என்ன தந்தையே இவ்வளவு நேரம்? வணிகம் பேச குடநாட்டு மன்னன் ஆள் அனுப்பியிருந்தான். அருகில் இருந்த ஆதினி சற்றே பதற்றமாகி பாரியின் முகத்தை பார்த்தாள். அங்கவை அம்மாவின் கரம் பற்றி சொன்னாள், கபிலர் வந்திருப்பதால் தந்தை கோபம் கொண்டிருக்க மாட்டார் இல்லையா தந்தையே?
ஆம் மகளே, வணிகம் பேசி திரும்பும் ஒருவனுக்கு கை கால்கள் இருப்பதை பார்க்க எனக்கும் ஆச்சரியமாகத்தான் இருந்தது. என்ன வணிகம் பேச வந்தான்? அதை நான் கேட்கவில்லையே மகளே, அதனால்தான் அவன் தப்பி போயிருக்கிறான். பாரி மாளிகையின் மையத்தில் இருந்த இருக்கையில் அமர்ந்தான். அவன் அருகில் வந்த அமர்ந்த இளையவள் சங்கவை தந்தையின் கையை தனது மடியின் மேல் வைத்து சேவல் இறகால் மெல்ல வருடினாள். பாரி கேட்டான், ஆவலோடு எதிர்பார்த்ததாக சொன்னீர்களே, எதற்காக? மூவருக்குமே பாரியின் கேள்வி ஆச்சரியத்தை உண்டு பண்ணியது. என்ன தந்தையே, வந்தவன் உங்களின் மனநிலையை தொந்தரவு செய்வதைப் போல எதையும் கேட்டானா? அப்படி எதுவும் இல்லை மகளே. எங்களின் தந்தையை நாங்கள் அறிவோம், மறைக்க முயலாதீர்கள். இவ்வளவு தொலைவு மேல் ஏறி வந்து வணிகம் பேசுகிறான் என்றால் அவனது துணிவுக்கு காரணம் அவனுடைய வலிமையாக இருக்காது, அவன் பெற விலையும் ஆதாயமாக இருக்கும் என தோன்றுகிறது. என்ன பொருளுக்காக வந்தான் என்பதை கேட்டிருக்க வேண்டும். அதற்காக கவலை கொள்ளாதீர்கள். வந்தவர்களை திருப்பி அனுப்ப எல்லை வரை முடியனும் போயிருக்கிறான் அல்லவா, நிச்சயமாக அறிந்து வருவான் என்றாள் ஆதினி. சங்கவை பாரியின் கைகளை இறகால் வருடியபடி இருந்தாள். என்ன மகளே, தந்தைக்கு வருடி கொடுக்கிறாய்? ஆம் தந்தையே, சேவல் இறகால் வருடினால் சுகமாக இருக்கும் அல்லவா, அதனால்தான். மயில் இறகுதான் வருடுவதற்கு ஏற்றது. ஆனால் இந்த இறகுதானே உங்களுக்கு பிடிக்கும் என சொன்னவள் தந்தையின் முகம் இது சேவலின் இறகு, ஆனால் கோழியினுடையது. அப்போதுதான் பாரிக்கு புரிந்தது. அறுபதாங்கோழி கிடைத்து விட்டதா என கத்தியபடி மகள்களை வாரி அணைத்தான் பாரி. எல்லையை கடக்க சிறிது தொலைவே இருந்தது. கோளூர் சாத்தன் குழுவினருடன் முடியனும் பரம்பின் வீரர்கள் சிலரும் வந்து கொண்டிருந்தனர். முன்னால் செல்லும் முடியனின் இடுப்பின் ஒரு பக்கம் வாளும் மறுபக்கம் கொம்பும் தொங்கிக் கொண்டிருந்தன. அதை பார்த்தபடி வந்து கொண்டிருந்தான் கோளூர் சாத்தன். விரியீட்டி, கேடயம், சூரிவாள் என எவ்வளவோ ஆயுதங்களை உருவாக்கி பிற நாடுகள் முன்னேறிவிட்டன. இன்னும் இடுப்பில் கொம்பை கட்டிக்கொண்டு அலைகிற இந்த மலைவாசி கூட்டத்துக்கு வணிகத்தின் பயனை எப்படி புரிய வைப்பது என்ற எண்ணமே கோளூர் சாத்தனின் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. முன்னால் போய்க் கொண்டிருந்த முடியன் கேட்டான், எந்த பொருளுக்காக வணிகம் பேச வந்தீர்கள்? கோளூர் சாத்தனின் முகம் மலரத் தொடங்கியது. தனக்குள் ஓடியது போலவே வணிகம் சார்ந்த எண்ணமே இவனுக்குள்ளும் ஓடியிருக்கிறது. அந்த ஆர்வத்தில் தான் கேட்கிறான். அதை ஊதி பெரிதாக்கி விடலாம், இன்று இல்லாவிட்டாலும் நாளை உதவும் என எண்ணினான். உடன் வந்த வணிகனை பார்த்து கையசைத்தான். அதில் ஒருவன் தனது இடுப்பில் முடிச்சிட்டிருந்த கொள்ளிக்காட்டு விதையை எடுத்து கொடுத்தான். அதை வாங்கிய முடியனின் கை நடுங்கியது. கண்கள் நம்ப மறுத்து அந்த விதையை கூர்ந்து பார்த்து கொண்டே இருந்தன. உயிரற்ற குரலில் கேட்டான், என்ன விலை கொடுத்திருந்தாலும் மதங்கன் இதை விற்றிருக்க மாட்டான். அவனை என்ன செய்தீர்கள்? கோளூர் சாத்தன் அசட்டு சிரிப்போடு கேட்டான், உனக்கு என்ன வேண்டும் கேள். அத்தி மதுவும் அறுபதாங்கோழியின் கறியும் கபிலருக்கு விருந்தாக்கப்பட்டன. அவருக்கு அரண்மனையில் நடக்கும் முதல் விருந்து. பாரி மனைவி ஆதினியும் மகள்கள் அங்கவையும் சங்கவையும் கபிலரை இன்றுதான் சந்திக்கின்றனர். இந்த நாளுக்காக தான் அவர்கள் தவியாய் தவித்திருந்தனர். அரண்மனையின் மேல்வட்ட அறையில் இரவு எல்லாம் ஆட்டமும் கூத்துமாக இருந்தது. வேட்டூர் பழையனுக்கும் நீலனுக்கும் அறுபதாங்கோழியின் கறித்துண்டு ஆளுக்கு ஒன்று கிடைத்தது. பாரிக்குதான் அதுவும் இல்லை. கபிலர் சொன்னார், உன்னோடு சேர்ந்து கள்ளருந்தும் நாள்தான் வாழ்வின் திருநாள் என்று நீலன் சொன்னான் என்றார். பெருங்குவளை நிறைய கல்லினை ஊற்றி அதை நீலனுக்கு கொடுத்தபடி பாரி சொன்னான், உனக்கு கல் ஊற்றி கொடுக்கும் இந்த நாள்தான் என் வாழ்வின் திருநாள். நீலன் மெய் சிலிர்த்து நின்றான். பெரியவர் தேக்கன் சொன்னார், கபிலருக்கு தோள் கொடுத்த பாரி உனக்கு தானடா கல் கொடுத்தான். எல்லோரும் சிரித்து மகிழ்ந்தனர். முடியன் ஏன் இன்னும் வரவில்லை என கேட்டான் பாரி. பரம்பு நாட்டில் வட எல்லையில் குடநாட்டுக்கு உள்நுழையும் இடத்தில் தோளில் இருந்து பொங்கும் குருதியை மறுகையால் பொத்தியவாறு கதறிக்கொண்டே ஓடினர் கோளூர் சாத்தனும் இரு வணிகர்களும். அங்கே இருந்த பனைமரத்தில் வெட்டப்பட்ட மூவரின் கைகளையும் தொங்கவிட்டுக் கொண்டிருந்தான் முடியன். பாரி 11. இருள் விலகாத இரவின் கடைசி நாளிகையில் கபிலரை எழுப்ப அவரது அறை நோக்கி வந்து கொண்டிருந்தான் வீரன் ஒருவன். அவனது காலடி ஓசை மிக தொலைவில் இருந்தே கேட்க தொடங்கியது. படுக்கையிலிருந்து மெல்ல அசைந்தார். ஓசை அறைக்குள் நுழைவதற்குள் எங்கிருந்தோ வந்த மலரின் மணம் அவரது மூக்குக்குள் ஏறியது. சற்றே மூச்சை இழுத்து முகர்ந்தார். காலடி ஓசை அருகில் வந்து நின்றது. நள்ளிரவில் மலரும் மயிலை மலரின் மணம். நள்ளிரவு மலருக்கு என தனி குணங்கள் உண்டு. அது வண்ணங்களையெல்லாம் வாசனையாக்கி ஒளி வீசக்கூடியது. ஆம்பலும் முசுண்டையும் நள்ளிரவிலே பூப்பவை. ஆனாலும் மயிலையின் தனித்துவமிக்க வாசத்துக்கு அவற்றை இணை சொல்ல முடியாது. மயிலையின் மணம் அறையெங்கும் பரவியது. காட்சிக்கு முன்பே நறுமணத்தால் இதயம் நிரம்பியது. அக மகிழ்வோடு கண் விழித்தார் கபிலர். மலர் கூடையை அறையில் வைத்துவிட்டு ஒரு பெண் வெளியேறினாள். அருகே வந்த வீரன் சொன்னான், பரம்பின் தலைவர் உங்களை அழைத்து வர சொன்னார். மலர் மணத்தோடு இணைந்தது இனியவனின் அழைப்பு. சிறிது நேரத்தில் வருவதாக கூறினார். மாளிகையின் முகப்பில் தயாராக நின்று கொண்டிருந்தான் பாரி. கபிலர் வெளியேறி வந்ததும் வாருங்கள் போகலாம் என உற்சாகமாக அழைத்து சென்றான். இரவின் கடைசி இதழ் இப்போதுதான் உதிர தொடங்கியிருந்தது. தீப்பந்தங்களை அணைக்க வீரர்கள் மூடு குவளைகளோடு போய்க் கொண்டிருந்தனர். பறவைகளின் சத்தம் இன்னும் வெளியேறவில்லை. எவ்வியூரின் நடுவீதியின் வழியே கபிலரை அழைத்து கொண்டு மேலே ஏறினான். பாரி அணிந்திருந்த உடையிலிருந்து நறுமணம் பரவியது. அறைக்குள் நிரம்பியிருந்த மயிலையின் மணத்தை அது விஞ்சியது. வீதியில் நடக்கும்போது கூட வாசனை கரையாமல் ஆடையோடு வந்து கொண்டிருக்கிறது. கபிலரை எவ்வியூரின் மேலே இருக்கும் உச்சிப்பாறைக்கு அழைத்து சென்று கொண்டிருந்தான் பாரி. நாய்களின் குரைப்பொலி அங்கும் இங்குமாக கேட்டுக்கொண்டிருந்தது. அவர்கள் மேல் நோக்கி நடந்து கொண்டிருந்தனர். புலர் காலையில் வீதிகளின் உள்ளழகை ரசித்தபடி நடந்து கொண்டிருந்த கபிலர் பாரியிடம் கேட்டார், யவனத்திலிருந்து நறுமண எண்ணெய்களை வாங்கி பூசிக்கொள்ளும் வேந்தர்களையும் பெரு வணிகர்களையும் அறிவேன். ஆனால் அந்த வாசனை கூட இவ்வளவு மனமூட்டுவதாக நான் உணர்ந்தது இல்லை. உனது ஆடையின் வாசனை அளவற்ற நறுமணத்தை பரப்புகிறதே.
அதிகாலை காற்று மணம் கொண்டுதானே மிதந்து வரும், அதனால் இருக்கலாம். இல்லை, காலடி ஓசை என்னை எழுப்பிய போது காற்றில் கலந்திருந்த மெல்லிய மணத்தை நான் உணர்ந்தேன். பின்னர் மயிலையின் மணத்தால் அறையே நிறைந்தது. அதை நுகர்ந்த எனது மூக்கு அதைவிட சிறப்பான ஒரு மணத்தை கண்டறியாதா என்ன? இருவரும் உச்சிப்பாறையின் அருகே வந்தனர். வெளிச்சம் மெல்ல பரவி கொண்டிருந்தது. பறவைகளின் குரல் கேட்க தொடங்கியது. பாரி சொன்னான், பாலை மலரில் பெண் பூ ஆண் பூ இருக்கின்றன அல்லவா? அவற்றுள் ஆண் பூவின் அரும்பு மிகவும் மணமூட்டக்கூடியது. காய்ந்த ஆண் பூவின் இதழ்களை ஆடைகளுக்குள் போட்டு வைத்தால் சிறு பூச்சிகள் ஆடைகளுக்குள் நுழையாது. அது மட்டுமல்ல, நல்ல மணமூட்டியாகவும் அது இருக்கும். இவையெல்லாம் சொல்லத்தான் கேள்வி. இப்போது நீங்கள் சொல்வதால் தான் இவ்வளவு மணம் வீசுவது தெரிகிறது. எங்களுக்கு இது பழகிவிட்டதால் தெரியவில்லை என சொல்லியபடி பாறையின் மேலே கபிலரை கைதூக்கி ஏற்றினான் பாரி. கைப்பிடித்து மேலேறியபடி கபிலர் கேட்டார், பெண் பூவை விட அதிக மணம் வீசும் ஆண் பூ ஆடையின் மீது இருக்கிறதா? ஆடையை அணிந்திருக்கிறதா? பாரி சற்றே வெட்கப்பட்டு அந்த கேள்வியை கடந்தான். இருள் அகன்று எவ்வியூரின் மீது வெளிச்சம் பரவி கொண்டிருந்தது. கபிலர் உச்சி பாறையில் இருந்து நாற்புறமும் பார்த்தார். எவ்வியூரின் பேரழகு அவரது கண்களை சுழற்றி கொண்டிருந்தது. முழு வட்டமும் சுற்றிய போது நகரின் அழகில் தன்னை மறந்தார். இயற்கையான பாறை அமைப்புகளுக்கு ஏற்ப மடித்து மடித்து கட்டப்பட்ட வீடுகள், இங்கொன்றும் அங்கொன்றுமாக கிளை பரப்பி நிற்கும் பெரும் மரங்கள், கரும் பாறைகளை அரணாக கொண்டு கட்டி எழுப்பப்பட்டுள்ள அரண்மனை. அரண்மனை இருக்கும் தென் திசையில் மிக தொலைவில் மலை நோக்கி செல்லும் சாலையில் தேர் ஒன்று விரைந்து போவது தெரிந்தது. அதை கவனித்த கபிலர் கை நீட்டியபடி பாரியை பார்த்தார். பாரி சொன்னான், அந்த பக்கம் இரு குன்றுகளுக்கு பின்னால் தான் பாலி நகர் இருக்கிறது. அங்குதான் ஆயுத சாலைகள், பயிற்சி கூடங்கள், தொழிலகங்கள் எல்லாம் இருக்கின்றன. எவ்வியூரை விட அதிகமான மக்கள் அங்கு வாழ்கின்றனர். விருந்தினர்கள் தங்கும் இல்லங்கள் அங்குதான் இருக்கின்றன. பாணர் கூட்டம் வந்து தங்கி செல்வது எல்லாம் அந்த இடத்தில்தான். பாலி நகரில்தான் வேளிர்கள் செல்வங்களை எல்லாம் பாதுகாத்து வைத்துள்ளனர் என்று கேள்விப்பட்டுள்ளேன். அங்குதான் இருக்கிறதா பாலி நகர்? கபிலரின் கேள்வி கண்டு புன்னகைத்தான் பாரி. எங்கும் பறவைகளின் ஓசை கேட்டுக்கொண்டிருந்தது. கிழக்கு திசையை பார்த்தபடி நின்றிருந்த பாரி மறுபக்கம் திரும்பாமல் கபிலரின் கேள்விகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தான். கபிலரின் கண்கள் சுற்றி சுற்றி சுழன்று கொண்டிருந்தன. வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கூடும்போது கரும் பாறையின் மீதுள்ள நகரம் தனது மேனியின் எழிலை கூட்டிக் கொண்டிருந்தது. மக்கள் வீடுகளில் இருந்து வெளியில் வரத் தொடங்கினர். பறவைகளின் கீச்சு குரல்கள் காட்டையே எழுப்பிக் கொண்டிருந்தன. தீபத்தின் உச்சியில் இருந்து அடி பெருத்த அகல் விளக்கை பார்ப்பதை போன்று இருந்தது அந்த நகரம். இளம் காற்று உச்சி பாறையை தழுவி மேலே ஏறியபடி இருந்தது. கபிலர் காண கிடைக்காத காட்சி என்றார். கிழக்கு திசையை பார்த்து நின்று கொண்டிருந்த பாரி அவரின் தோள் தொட்டு திருப்பினான். கபிலர் கிழக்கு பக்கமாக திரும்பும்போது பாரி சொன்னான், இப்போது நீங்கள் காணப்போவதுதான் காண கிடைக்காத காட்சி. கபிலர் இன்முகத்தோடு கிழக்கு திசை பார்த்தார். எல்லா திசைகளிலும் இருக்கும் அதே அழகோடுதான் எவ்வியூர் கிழக்கு திசையும் இருந்தது. இதில் கூடுதல் சிறப்பு என்ன? பாரி சொல்வது எதை என்று கபிலர் கண்கள் தேடின.
கிழக்கு திசையில் ஆதி மலைக்கு நடுவே இருந்த மெல்லிய பிளவின் வழியே சூரியனின் செந்நிற கதிர் மெல்ல கசிந்து கொண்டிருந்தது. பார்க்கும் கணத்தில் ஒளி பெருகி கூரிய வாள் போல் பாய்ந்து வந்தது. கபிலர் இமை கொட்டாமல் பார்த்தார். எவ்வியூரின் கிழக்கு பகுதி இருளை இரண்டு துண்டாக்கியது. காண கிடைக்காத காட்சி என்று கபிலரின் வாய் முணுமுணுத்துக் கொண்டிருக்கும் போது அந்த கூரிய ஒளிவாள் கபிலரின் மார்பில் இறங்கியது. கபிலரின் நாடி நரம்புகள் எல்லாம் சிலிர்த்தன. மெய் மறந்து இரு கைகளையும் மேலே உயர்த்தினார். எவ்வியூரின் அடிவாரம் வரை இரு திசைகளும் அவரது கரங்களின் நிழல் படர்ந்து அசைந்தது. கதிரவனை பார்த்து அவர் கைகளை உயர்த்தி வணங்கினார். பெரும் குளவை ஒலி எவ்வியூர் முழுக்க மேலெழுந்தது. 4 திசை வாயில்களிலிருந்து பறைகள் முழங்கின. முழவின் ஓசையில் காடு நடுங்கியது. மக்கள் எல்லோரும் தங்களின் வீடுகளின் மேலேறி குலவையிட்டு அந்த அருங்காட்சியை கண்டு மகிழ்ந்தனர். துல்லியமான இடத்தில் கபிலரை நிறுத்திய பாரி ஈரடி கீழிறங்கி நின்று அண்ணாந்து பார்த்தான். பேரறிவின் தீச்சுடர் இதுதானா? நினைக்கும் போதே மெய் சிலிர்த்தது பாரிக்கு. கன நேரத்துக்குள் பிளவின் மேல் விளிம்பை சூரியன் தொட்டவுடன் அந்த ஒளி வாள் மறைந்தது. எங்கும் புலர் மஞ்சள் நிரம்பியது. கபிலர் உறைந்து போய் நின்றார். மக்கள் கூட்டம் கூட்டமாக பாறையை நோக்கி வரத் தொடங்கினர். குலவை சத்தம் எங்கும் எதிரொலித்தது. பாரி உச்சி பாறையின் மீதேறி கபிலரின் அருகில் வந்தான். 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தெற்கு ஓட்ட காலத்தின் 6ஆம் நாளில் ஆதிமலையில் உள்ள பெருங்கடலின் நடுவில் இருந்து கதிரவன் மேலெழும்பி வருவான். நெருப்பை உருக்கி ஊற்றியது போல கண்ணிமைக்கும் நேரத்தில் நீளும் ஒளிவாள் அரை நாழிகை நேரம் மட்டுமே நீண்டிருக்கும். கதிரவன் ஒளிவாளை எவ்வியூரின் மேல் இறக்கிய 3ஆம் நாள் கொற்றவை கூத்து தொடங்கும் என்று கூறிவிட்டு இறங்கி நடந்தான் பாரி. திரண்ட மக்கள் கூட்டம் உணர்ச்சி பெருக்கோடு குலவையிட்டபடி அவன் பின்னே சென்று கொண்டிருந்தது. அவர்கள் அரண்மனைக்குள் நுழையும் வரை பார்த்து கொண்டிருந்தார் கபிலர். இயற்கையை பற்றிய வியப்பு பாரியின் சொல் கேட்ட கணத்தில் இயற்கை அறிவை பற்றிய வியப்பாக மாறியது. வானியல் வசப்படுவதுதான் கணிதத்தின் உச்சம். கணிதம் வசப்படுதல் அறிவின் உச்சம். நோக்கறிவு கொண்டு விண்மீன்களை கணித்தலும் கதிரவனின் நகர்வை அளத்தலும் மனிதனின் அபார சாதனை. இந்த சாதனைகளை சொந்தமாக்கி வைத்துள்ளவர்கள் மூவேந்தர்கள். வானியலையும் கணிதத்தையும் தலைமுறை தலைமுறையாக கற்று ஆளும் கணியர்கள் அவர்களிடமே இருக்கின்றனர். அதனால்தான் நீரும் நிலமும் வானும் வேந்தர்களுக்கு வசப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த பேரறிவு சின்னஞ்சிறு வேளிர் கூட்டத்துக்கு எப்படி வசப்பட்டது? ஒரு வாரத்துக்கு முன்பே கொற்றவை கூத்து தொடங்க போவது பற்றி வேட்டூர் பழையன் சொன்னது கபிலருக்கு நினைவு வந்தது. 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அரை நாளிகை மட்டுமே நிகழும் ஒளிவாளின் கோலக்காட்சியை நாளும் நேரமும் தவறாமல் எப்படி இவர்கள் கணக்கிட்டனர்? அடுத்தடுத்து எழுந்த கேள்விகள் கபிலரை திக்கு முக்காட செய்தன. கதிரவன் தகதகத்து மேலேறி கொண்டிருந்தான். இதோட பரம்பு மலையின் நாயகன், இயற்கையின் நண்பன் வேள்பாரியோட நம்ம பண்ணிட்டுருக்கிற பயணத்தை, இன்னைக்கான பயணத்தை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு ஆரம்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.